ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தனதானியம் பெருக சிவ வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஐஸ்வர்யம் நிறைந்த மகாலட்சுமி தாய்க்கு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் அனைத்து விதமான ஐஸ்வர்யத்தையும் இழந்து விட்டார்கள் என்றும், அந்த சமயத்தில் வில்வ மரத்திற்கு அடியில் அமர்ந்து சிவபெருமானை நினைத்து தவம் செய்த இழந்த ஐஸ்வர்யத்தை திரும்ப பெற்றார்கள் என்று கூறப்படுகிறது. அதே போல தான் குபேரரும் சிவபெருமானை நினைச்சு தவம் இருந்து தான் குபேர சம்பத்தை பெற்றார் என்றும் கூறப்படுகிறது. இவர்கள் இருவருக்கும் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யத்தை தந்த சிவபெருமான நாமும் வழிபாடு செய்யும் பொழுதுதான் நமக்கு அனைத்து விதமான செல்வ செழிப்பும் உண்டாகும். சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு அனைத்து நாட்களும் உகந்த நாட்கள் தான் என்றாலும் உத்திர நட்சத்திரம் மற்றது பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள் தான் மிகவும் சிறப்பு மிகுந்த நாட்களாக இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக தன தானியம் பெருகணும்னு சொன்னால் விவசாயத்தில் நல்ல முன்னேற்றத்தை அடையணும்னு சொல்லி நினைக்கிறவங்களும் இந்த இரண்டு நட்சத்திரங்களும் அதி அற்புதமான நட்சத்திரங்களாக திகழ்கிறது. இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் சிவபெருமானுக்கு கரும்பு சாற்று அபிஷேகத்திற்காக வாங்கி கொடுக்கணும். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் நம்ம கரும்பு சாறு கேட்கும் பொழுது அதில் இஞ்சி, எலுமிச்சம்பழம் போன்ற பொருட்களை வச்சு தான் கரும்பு சாறு தயார் செய்வார்கள். ஆனால் அபிஷேகத்திற்கு இஞ்சி, எலுமிச்சம்பழம் போன்றவற்றை வச்சு கரும்பு சாறு தயார் செய்யக்கூடாது என்றதால கரும்பு சாறு தயார் செய்யும் இடத்துல அபிஷேகத்திற்காக வேணும் இஞ்சி, எலுமிச்சம்பழம் எல்லாம் வைக்க வேணாம் என்று கூறி சுத்தமான கரும்பு சாற்றை வாங்கி தான் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு எடுத்து சென்று அபிஷேகம் செய்ய சொல்லி கொடுக்கணும். அதாவது மேலும் அந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டோம் அபிஷேகம் நிறைவடைஞ்சதுக்கு பிறகு சிவபெருமானுக்கு வில்வ மாலை, பூ மாலை இது போன்றதை வாங்கி கொடுத்தும் உங்களோட பெயரில் அர்ச்சனை செய்து சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யணும். இப்படி செய்வதன் மூலம்தான் உங்களுடைய வறுமை நிலை முற்றிலும் நீங்கி சிறப்பாக வாழ முடியும். விவசாயம் செய்கிறவங்களுக்கு அவர்களுடைய விவசாயம் கூட செழிப்பாக நடைபெறும். வறுமை நிலை முற்றிலும் நீங்கி தனதானியத்துடன் சிறப்பாக வாழணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த முறையில் சிவபெருமான வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் தனதானியம் அதிகரிக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.